உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின அழகிய இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்று, மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான பசுங்க, நல்ல தரமான காளை கன்றோடு இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கமான கன்றுங்க. நல்ல இரட்டை உடல் அமைப்போடு இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல குணம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாங்க, குழந்தைகள் முதல் கொண்டு பிடிச்சிக்கலாம். நல்ல அமைதியான குணமுள்ள பசுங்க. தட்டு மர, கொண்ட மர, நாலுகால் வெள்ளை, சலங்கப்புள்ளி, நெத்தி பொட்டு, மின்மட்டை கொம்பமைப்பு கொண்ட மாடுங்க. பொதுவாகவே மின்மட்டை கொம்பை பொறுத்த வரைக்கும் அதிக பால் திறனோடு தாங்க இருக்கும். இந்த மாட்டின் வழியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பழைய வர்க்கத்தின் மாட்டின் வழிங்க. நல்ல பசுங்க, ஒரு தரமான உம்பளச்சேரியின பசுங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. நல்ல குணத்தில் ஒரு தெளிவான உம்பளச்சேரியின கறவை பசு காளை கன்றுன்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.